கோமாளி யூடியூப் தளத்திலே பயணிக்கக்கூடிய எனதருமை தமிழ் உறவுகளுக்கும் நாடக கலா ரசிகர்களுக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணு? ஏய் போ. போ.
வியாபாரம் இல்லையா? சரி வா, சரி வா, சரி வா. இதோ அம்மா அங்கே இருக்கு, வா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன நண்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப வந்தற்று. வாங்க, நல்லா ஜாலியாக பேசலாம் வாங்க நண்பர்களே. வணக்கம் நண்பா. வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? காலைல எந்திரிச்சாச்சா? டீ சாப்பிட்டாச்சா? காலை கடன்கள்லாம் முடிச்சாச்சா? பார்த்துட்டு இருக்கவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் எந்திரிச்ச டீ சாப்பிட்டாச்சு. யார் யார் டீ சாப்பிட்டுருக்கீங்க? VAALU KOMALI யூடியூப்பில் பயணிக்கக்கூடிய எனதருமை தமிழ் சொந்தங்களுக்கும் நாடக கலா ரசிக பொதுமக்களுக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவிப்பது உங்கள் VAALU KOMALI பாலா. எல்லாம் டீ சாப்பிட்டீங்களா? எந்திரிச்சாச்சா? யார் யார் இன்னும் படுக்கையை விட்டு என்னை மாதிரி எந்திரிக்காமல் இருக்கிறீங்க? நான் இன்னும் படுத்திருக்கிற இடத்த விட்டு எந்திரிக்கலை. இந்த மாதிரி யார் யார் எந்திரிச்சிருக்கீங்க, எந்திரிக்காமல் இருக்கிறீங்க, கொஞ்சம் கமெண்ட் போடுங்க.
காலையிலே அனைவருக்கும் அந்த தமிழ் கடவுள் முருகன் ஆசியோடு இன்று நடக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடந்து நீங்கள் மென்மேலும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற அந்த எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இன்றும் நடக்கக்கூடிய செயல்கள் நல்லவையாக நடக்கட்டும். அனைத்து சொந்தங்களும் இன்று எல்லா ஆசியோடு எல்லா உற்சாகத்துடனும் செயல்பட அன்போடு வாழ்த்துகிறேன். யார் யார் டீ சாப்பிட்டுட்டு இருக்கீங்க நண்பர்களே? வாங்க ஜாலியாக பேசுவோம். காலையிலே அனைவருக்கும் புத்துணர்ச்சியோடு குதூகலத்தோடும் இன்றைய பொழுது கழிய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் நகைச்சுவை கோமாளி பாலா பாலா பாலா. வாங்க நண்பா, கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக மலர எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். காலையில் புத்துணர்வோடு எந்திரித்து குளித்து முழித்து குங்கும பொட்டு வைத்து அந்த எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி வேலைக்கு செல்ல இருக்கக்கூடிய, பணிக்கு செல்ல இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். காலை வணக்கம். டீ சாப்பாடு பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக்கை அன்போடு எதிர்பார்க்கக்கூடிய உங்கள் VAALU KOMALI Bala. வாங்க நண்பா, வாங்க வாங்க. டிஷும் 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 டிஷும். அனைத்து நண்பர்களே வாங்க வாங்க வாங்க, ஜாலியாக பேசுங்க, கலகலன்னு பேசுங்க. எல்லாம் டீ சாப்பிட்டீங்களா? காபி சாப்பிட்டீங்களா? இல்லை வர காப்பி சாப்பிட்டீங்களா? என்னைய மாதிரி நான் காலையில் எந்திரிச்சதுமே வர காப்பி தான் சாப்பிடுவேன். வர காப்பி சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஒருத்தர் இருபத்தி ஒரு நண்பர்கள் வந்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் இன்று நல்ல நாளிலே எல்லா வளமும் பெற்று அந்த என்னுடைய தமிழ் கடவுள் முருகன், நான் வணங்கக்கூடிய கழுவடையான் அருள் பெற்று வாழ வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நீங்கள் செய்யக்கூடிய காரியம் சிறப்புற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
பிரபு பாலகிருஷ்ணன் நன்றி, ரொம்ப மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் இன்று காலையில் எழுந்து ஒருத்தரை பார்க்கும் பொழுது நல்லா புன்முகத்தோட சிரிப்போடு இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிரித்தாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அன்னைக்கு பொழுதுக்கு சிரிப்பாகவே இருக்கும். அது மாதிரி தான். ரொம்ப நன்றி பிரபா பிரபு பாலகிருஷ்ணன் அண்ணா அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. ஏன்னா காலையில் எழுந்து யார் முகத்தில் முழிக்கிறோமோ அவங்களோட விஷயங்கள் பூராமே அப்படியே பரவும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது மாதிரி நின்று அந்த நல்ல நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் சிறப்புற அந்த தமிழ் கடவுள் முருகனையும் என் குலக்கடவுள் களவடியனையும் வேண்டிக் கொள்கிறேன். வாங்க, பிரபு பிர பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சிறப்புற என்னுடைய குல தெய்வத்தை வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் எங்கு சென்றாலும் அந்த காரியம் ஜெயபெற்று நல்லபடியாக வாழ்வதற்கு அந்த கடவுள் துணை இருப்பார். வாங்க நண்பர்களே, யார் யார் டீ சாப்பிட்டுறீங்க, காஃபி சாப்பிட்டீங்க கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா காலையில் வந்து வர காப்பி வர டீ சாப்பிட்றது உடம்புக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வர காப்பி வர டீ சாப்பிடுங்க, பால் காப்பி சாப்பிடாதீங்க. ஏன்னா பால் காப்பி செரிமானத்தை கம்மி பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வர காப்பி வர டீ, அப்படியே இல்லையா எலுமிச்சம்பழம் போட்டு டீ சாப்பிடுங்க. எலுமிச்சம்பழம் போட்டு டீ சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. உள்ளே இருக்கக்கூடிய வயிற்றில் இருக்கக்கூடிய உபாதைகளை நீக்கி உங்களுக்கு வளம் கொடுக்க ஒரு வரப்பிரசாதமாக இருப்பது எலும்புச்சங்கனி. அதனால் எலும்புச்சம் டீ சாப்பிடலாம். க்ரீன் டீ சாப்பிட்றவங்க க்ரீன் டீ சாப்பிடுங்க. யார் யார் க்ரீன் டீ சாப்பிட்றீங்க? நாங்கள் வரக்காப்பி வீட்டில். ராஜ்குமார் அவர்களுக்கு நன்றி நன்றி. ஏண்டா என்ன வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுற? இங்கே கோழி வளர்க்குறோம் நண்பா, ரெண்டு கோழி, ஒரு ஆண் கோழி ஒரு பெண் கோழி வளர்க்குறோம். அந்த கோழி வீட்டை சுற்றிக்கிட்டே வரும், வீட்டுக்குள்ளேயும் வந்து அது வாட்டு கலையும். அதான் இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகிறேன். எல்லாம் கிளம்பிட்டீங்களா? வேலைக்கு கிளம்பியாச்சா? வீட்டில் நமது தமிழ் சொந்தங்கள், நமது உறவுகள், பெண்கள்லாம் சாப்பாடு ஆக்கிட்டு இருப்பீங்க. சாப்பாடெலாம் ஆக்கியாச்சா? சாப்பாடு செய்கிறவங்க வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு சோத்தை வடித்து சாப்பிடுங்க. ஏன்னா சோத்தை வடிக்காமல் சாப்பிட்டா இன்னைக்கு சர்க்கரை வருங்கிறாங்க.
நம்ம சோத்தை வடித்து சாப்பிட்றது நல்லது. சோத்தை வடிக்காமல் சாப்பிட்டா சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சோத்தை முடிஞ்ச அளவுக்கு வடித்து சாப்பிடுங்க. எங்கள் வீட்டிலலாம் சோறு வச்சு சா வடித்து தான் சாப்பிடுவோம். குக்கரில் வைக்கிறது கிடையாது. குக்கரில் வைக்கக்கூடியவங்க முடிஞ்ச அளவுக்கு சோத்தை வடித்து சாப்பிடுங்க. தங்கத்தேரோடும் சீரான மதுரையிலே செந்தூர் வடிவேலன் வருவானே. எனது அப்பன் குலக்கடவுள் தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய எனது அப்பன் தமிழ் கடவுள் முருகன் ஆசியோடு தாங்கள் எல்லா வளமும் பெற்று மகிழ்வோடு வாழ வாழ்த்துகிறேன். வாருங்கள் நண்பர்களே, இனிதாக பயணிப்போம். இன்றைய பொழுது நல்ல பொழுதாக அமைய வேண்டும். நன்ற சிரித்த முகத்தோடு எங்கு சென்றாலும் தங்க முகமாக நீங்கள் வாழ்வதற்கு இந்த இனிய நாளிலே எனதுடைய வா வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய பொழுது உங்களுக்கு நல்ல பொழுதாக இருக்கணும், நல்ல விஷயங்களை பேசணும், நல்லா ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டவனை பிரார்த்திச்சுக்கிறேன். பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கொஞ்சம் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. என்னுடைய பேர் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ஒன்றியம் நகைச்சுவை கோமாளி பாலமுருகன் பப்புன் காமிக். முடிஞ்சளவுக்கு நண்பர்களை சிரிக்க வைக்கவும் சிந்திக்க வைக்கவும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். நிறையா பேர் நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, சிந்திக்கிறாங்க. அதுபோல் எனது நண்பர்கள் அனைவரும் சிரித்து வாழ வேண்டும் என்பதற்காக அந்த ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க, கொஞ்சம் ஜாலியாக பார்க்குறவங்க கொஞ்சம் கலகலன்னு ஒரு கமாண்டை போட்டு விடுங்க. அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, இந்த கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே. அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே.
இன்பத்தில் நீ இருந்தால் இன்பம் உண்டாகும், சிரித்த முகம் தன்னிலும் செந்தூர் வடிவேலன். அதுபோல் அந்த செந்தூர் வடிவேலன் சிறப்புற அனைத்து நல்ல உள்ளங்களையும் அனைத்து உறவுகளையும் எல்லா வளங்களையும் கொடுத்து வாழ வைக்க அந்த செந்தூர் வடிவேலனை வேண்டிக் கொள்கிறேன் நண்பர்களே. செந்தூர் வடிவேலா, பழனிமலை முருகா, திருச்செந்தூர் குமரா, வேண்டிய வரங்கள் நீதான் கொடுக்க வேண்டும் ஐயா என்று உங்களை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நீங்கள் நினைத்த காரியங்கள், எண்ணிய எண்ணங்கள் இன்றைய நாளிலே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். இதற்கு காலையில் எழுந்து குளித்து அந்த தமிழ் கடவுள் முருகனை வணங்கி திருநீர் இட்டு சென்றால் நீங்கள் என்ன காரியம் நினைக்கிறீர்களோ அந்த காரியம் ஜெயமாக முடியும். எல்லாம் வல்ல இறைவன் அந்த தமிழ் கடவுள் முருகன் உங்களுக்கு எல்லா வளத்தையும் கொடுத்து சிறப்புற வாழ வைப்பார் என்ற நம்பிக்கை. நீங்களும் நம்பிக்கை இருந்தால் அந்த எல்லாம் வல்ல முருகனுக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். செல்லும் பொழுது ஓம் சரவண பவா அப்படி என்று சொல்லிவிட்டு சென்றீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். ஏன்னா சரவண பவா என்பது ஆறெழுத்து மந்திரம். அந்த ஆறெழுத்து மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்கள் மனது இலகுவாக இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். ஆம் நண்பர்களே, உங்கள் மனசு இலமாக இருக்க வேண்டுமென்றால் மனதிற்குள்ளே சொல்லிக் கொள்ளுங்கள், ஓம் சரவண பவ என்று சொல்லிக்கொண்டால் உங்கள் மனது இலகுவாக இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள் நண்பர்களே. சரவண பவ, ரவண பவச, வனப ரவச அப்படின்னு அதை ஆறு எழுத்துக்களையும் மாற்றி மாற்றி நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் உணர்வுகள் மனது இலகுவாகும் நண்பர்களே. அதனால் அந்த முருகனை மறந்து விடாதீர்கள். எல்லாம் வல்ல முருகன் உங்கள் காப்பாற்றி நீங்கள் நினைத்த காரியத்தை ஜெயம் பெறுவார். அந்த தமிழ் கடவுள் முருகன் உங்களுக்கு எல்லா வளமும் கொடுக்க அந்த ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. பார்த்துக்கிட்டு இருக்குங்க, ஓ முருகா என்று கமெண்ட் செய்யுங்க. இந்த ஓம் முருகா என்று சொன்னால் சகல வினைகளும் தீரும்.
சகல பாவங்களையும் போக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் அந்த குலக்கடவுள் முருகன். குலக்கடவுள் முருகனை வேண்டி ஓம் முருகா என்று நீங்கள் பிரார்த்தித்துக் கொள்ளும் பொழுது நீங்கள் நினைத்த காரியம் ஜெயமாக முடியும். நீங்கள் என்ன காரியம் நினைக்கிறீர்களோ அந்த காரியம் நிச்சயம் நடக்கும். அனைவரும் வேண்டிக் கொள்ளுங்கள். குட் மார்னிங், வணக்கம். நான் வணக்கம் ஓ முருகா என்று கமெண்ட் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம் ஜெயமாக நடக்கும். வணக்கம் பிபிகே தமிழ், எனது உடன்பிறவா சகோதரர் வந்துவிட்டார். அவருக்கு மிக்க மிக்க நன்றி. இனிய காலை வணக்கம். எல்லாம் வல்ல அந்த தமிழ் கடவுள் முருகன் உங்களை வளமோடும் ஆசியோடும் புதிய தென்போடும் உங்களை வாழ வைப்பார். வாங்க நண்பர்களே, அந்த தமிழ் கடவுள் முருகன் அருளை தாங்களும் பெற்று இனிய இன்முகத்தோடு செய்யும் தொழில் சிறப்புற்று போகக்கூடிய காரியங்கள் வெற்றி பெற்று நீங்கள் வளமோடு வாழ அந்த குலக்கடவுள் முருகன் உங்களை எல்லாம் ரட்சிக்க இருக்கின்றார். இன்றைய தினத்திலே எங்கு சென்றாலும் ஓம் முருகா என்று சொல்லி செல்லுங்கள். நீங்கள் நினைத்த காரியம் ஜெயமாக நடக்கும். ஓம் சரவண பவா என்றால், சரவணன் என்றால் நீங்கள் சகல சாஷ்டாங்கமான அனைத்து விஷயங்களும் விலகிவிடும் என்பதற்கு தான் சரவணம் உடைய காரியம் நடக்கும். ஓம் சரவண பவா என்று சொல்லி செல்லுங்கள். நீங்கள் நினைத்த காரியம் ஜெயமாக நடக்கும். வாருங்கள், காலையிலே எழுந்து ஓம் முருகா என்று சொன்னால் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்கள் புதிய வாழ்க்கையில் அடியெடுத்து வைப்பீர்கள். நண்பர்களே வாங்க, நீங்கள் நினைத்த காரியம் நடக்க ஓ முருகா என்று கமாண்ட் செய்யுங்கள். வணக்கம் நண்பா, டீ சாப்பிட்டீங்களா? காலையில் எழுந்து டீ சாப்பிட்டீங்களா இல்லையா? இப்போ தான் வேலைக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. வாருங்கள் வாருங்கள், நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்க சகல சௌபாக்கியங்களையும் பெற்று ஓ முருகா என்று அந்த முருகனை பிரார்த்தித்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று இன்முகத்தோடு வாழ அந்த எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். லைக் செய்த அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் செல்லும் எத்தனையோ இடையூறுகள் வரலாம். இடையூறுகள் வந்தாலும் என் அப்பன் தமிழ் கடவுள் முருகன் உங்களை எல்லாம் காத்து ரட்சிப்பார்.
பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் VAALU KOMALI தளத்தில் பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் இந்திய காலை பொழுதிலே எல்லா விதத்திலும் எல்லா வளத்திலும் என் அப்பன் தமிழ் கடவுள் முருகன் உங்களை எல்லாம் ஆசீர்வதித்து அவர் செய்யும் பணிகளை சிறப்புறச் செய்வார் என்று நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து காலை இனிய காலை வணக்கத்தை மகிழ்வோடு தெரிவித்து கொண்டு குளித்து முடித்து குங்கும பொட்டு விட்டு உங்களை வந்து சந்திக்கிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது VAALU KOMALI Bala. வணக்கம் நண்பர்களே. குளித்து முடித்து அந்த எம் தமிழ் கடவுள் முருகனோட ராசியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம் நண்பர்களே.